சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று, இந்த உலகம் எப்போதும் உண்மைகளை விட பொய்களையே அதிக அளவு நம்புகிறது. உண்மைகளை பேசுகின்ற ஒரு ஏழையின் வார்த்தைக்கும் பொய்யை பேசுகின்ற ஒரு பணக்காரரின் வார்த்தைக்கும் அதிகளவு வித்தியாசம் இருக்கிறது. பணம் படைத்த ஒருவர் சொல்லக்கூடிய ஒரு சிறிய பொய்க்கு கிடைக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் தன் பக்கம் இருக்கக்கூடிய உண்மைகளை எடுத்துரைக்கின்ற ஒரு ஏழைக்கு கிடைப்பதில்லை என்பதே உண்மை. அப்படிப்பட்ட உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். யாரெல்லாம் நமக்கு நல்லவர்கள், யாரெல்லாம் நமக்கு உதவி செய்கிறார்கள், யாரெல்லாம் நம்மோடு இருக்கிறார்கள் என்று நம்புகின்றோமோ, எதிர்பார்க்கின்றோமோ, ஒரு நாள் அவர்களாலே நாம் கொலை செய்யப்படுவோம் என்பதே உண்மை.